எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் கரண். வழக்கம் போல் வேலைக்கு வந்தாச்சு. இப்போ வந்து வெக்கேஷன் டைம் தானே. பார்த்தீங்கன்னு சொன்னால் டிப்போ ஃபுல்லாக பஸ்ஸுகள் நிற்கும். ஏன்னு சொன்னால் ஒரு முப்பது வீதம் பஸ் தான் ஓடும். வெக்கேஷன் டைமில் வந்து அந்த நேரங்களை மாற்றிடுவாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் பஸ் வந்து என்ன சொன்னால் பள்ளிக்கூட நேரங்களில் தானே சனம் கூட இருக்கும். மற்ற வெக்கேஷன் டைமில் வந்து நிறைய பேர் வெக்கேஷன் எடுத்ததுனால பஸ்ஸில் ஏறுற கூட்டம் சரியான குறைவு. சில நேரம் ரெண்டு மூணு பேர் அப்படியும் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பெரிய பஸ்ஸுகள், இந்த நீள பஸ் இருக்குது. இந்த பக்கம் இப்போ நான் எடுத்துகிட்டு போகிற பஸ் இது வந்து கேஸில் ஓடுற பஸ். அதாவது வந்து பியோ கேஸ், நேச்சுரல் கேஸில் ஓடுற பஸ்ஸுகள் அப்படி இருக்குது. வாங்கோ, நாங்களும் நீங்களும் நானும் சேர்ந்து பயணம் செய்வோம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணி கட் கண்ணு கட்டுன தூரம் வரைக்கும் வந்து பஸ்ஸுகள் தான். அப்படியே எடுத்துகிட்டு போக வேண்டியதான். இப்போ நானூறு பஸ் இஞ்சால நிற்கிது, அதையும் எடுத்து கொண்டு போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து உங்களுக்கு சில நேரம் விருப்பம் இருக்கலாம் பஸ்ஸுக்கு வந்து பஸ் ஓடுறதுக்கு. அதுக்கு தனி லைசன்ஸ் எடுக்கணும். அந்த லைசன்ஸுக்கு வந்து இப்போ யூரோப்பை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு விதிமுறைகள் இருக்குது. இப்போ நான் பிரான்ஸில் இருக்கிறதுனால பிரான்ஸில் ஒரு விதிமுறைகள் இருக்குது. அதுக்கு அமைய ஒரு மூன்று மாதம் படிக்கணும். அது சம்மந்தமாக படித்து போட்டு அப்புறம் அதில் வந்து எக்ஸாம்கள் வைப்பாங்க. அந்த எக்ஸாமில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு, அதாவது வந்து நூறு வீதம் பாஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஐம்பது வீதத்துக்கு மேலே தாண்டவே அது நல்ல ஸ்கோர் வரும். மற்றது வெங்கடையாக்கள் பெரும்பாலும் அதில் புலிகள், புலிகள்னு சொல்லி கெட்டிக்காரர்கள், புலிகள் தப்பாக நினச்சிடாதீங்கோ, கெட்டிக்காரர்கள். அப்போ அதால் வந்து முயற்சி திருவினையாக்கும். பயந்து கொண்டு இருக்காமல் நீங்கள் வந்து முயற்சி செய்து பாருங்கோ. உங்களுக்கு ஏதாவது இது சம்மந்தமாக ஏதாவது உதவிகள் தேவைன்னு சொன்னால் என்னோடய ஃபேஸ்புக் ரட்னம் கிச்சன், அதில் வந்து நீங்கள் மெசேஜ் அதில் போட்டிங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு அது அது சம்மந்தமாக இப்போ ஃப்ரான்ஸில் இருக்கிற நம்ம உறவுகள் ஏதாவது உதவி தேவைன்னு சொன்னால் இது சம்மந்தமாக உங்களுக்கும் ஆசை இருக்கலாம். கடைசி அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு இந்த மாதிரி இந்த மாதிரி பஸ்ஸு ஏதாவது வந்து உடம்புக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக வேலை செய்யணும். இது கொஞ்சம் அதாவது வந்து செக்யூரிட்டியான வேலை. ஆனால் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி சில கொஞ்சம் இடையில நேரங்கள் கிடைக்கும். அப்போ அதுகளை அதுகளை வச்சு மற்றது செய்யலாம். வாங்கோ இப்போ உள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த பஸ் வந்து கேஸ் பஸ்ன்னு நான் சொன்னேன் தானே. இப்போ கேஸ் பஸ் வண்டிகளை வந்து முதல்ல வந்து நான் சுற்றி வந்து எல்லாம் செக் பண்ணணும். இந்த மாதிரி காயங்கள் இருந்தால் அதை வந்து நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்போம். ஏன்னு சொன்னால் வேறு யாக்கள் வந்து ஏதாவது பண்ணி போட்டு அப்படியே விட்டு போயிடுவார்கள். அப்போ நாங்கள் அதை ஃபோட்டோ எடுத்து வச்சா இப்போ எங்களில் வந்து அந்த பொறுப்பு வராது. அதால் வந்து எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுக்கிறது. பார்த்தீங்களா, இந்த கேஸ் லைன் கொடுத்துருக்காங்க. அப்போ அதை எடுத்து போட்டு இந்த மாதிரி எடுத்துடணும். எடுத்துட்டா பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கே பாருங்க, இதில் வந்து இப்படி இப்படி வச்சுருக்காங்க இந்த இந்த மாதிரி. அப்போ அதில் வந்து இந்த பாருங்க, மேலே வந்து இந்த கேஸ் லைன் போகுது இல்லை, இந்த மாதிரி தான் கேஸ் லைன் இருக்கும். கேஸ் நேச்சுரல் நேச்சர், அதாவது வந்து பியோ கேஸ். அப்புறம் வந்து நாங்கள் பஸ்ஸை வந்து வடிவாக பூட்டணும். பூட்டி போட்டு சுற்றி ஒரு ரவுண்டு எல்லாம் செக் பண்ணணும். லைட்டில் எல்லாம் வேலை செய்தா எல்லாம் வேலை செய்து எல்லாம் கரெக்டாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் நான் ரோட்டில் போய்க்கல வந்து எங்களுக்கு செக்யூரிட்டியாகவும் இருக்கும், மற்றது ரோட்டில் போகிற ஆட்களுக்கும் வந்து அது செக்யூரிட்டியாக இருக்கும். அதனால தான் அந்த லைட்டுகள் எல்லாம் எரியணும், லைட் எல்லாம் செக் பண்ணணும்னு சொல்கிறது. அதே மாதிரி சுற்றி வந்து செக் பண்ணி போட்டு அப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணி போட்டு உள்ளுக்குள்ளே வந்து நான் எந்த லைன் ஓடுறேன்னு சொல்லி அந்த லைனை வந்து அதில் வந்து உள்ளே வந்து ஒரு நம்பர் இருக்குது, கோட் நம்பர் இருக்குது. அதை அடித்தா நான் எந்த லைன் ஓடுறேன்டா காமிக்கும். பிறகு எனக்குண்ட ஒரு நம்பர் இருக்குது, அதையும் சேர்த்து அடிக்கணும். ரெண்டையும் சேர்த்து அடித்து போட்டு இப்போ பஸ் எடுத்துகிட்டு போகணும். பாருங்க, இப்போ வந்து உள்ள டிப்போக்குள்ளே நிற்கிறேன். இந்த இனி தான் இனி பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணி போட்டு ஸ்டார்ட் பண்ணி போட்டு எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி போட்டு எடுப்போம். இந்த பஸ் சம்மந்தமாக இடைக்கிட நான் அந்த வீடியோ ஏதாவது போடுவேன். நீங்கள் முதல் வீடியோ உள்ளுக்குள்ளேயும் போட்டிருக்கிறேன், பழைய வீடியோக்கெல்லாம் இருக்குது. அதை நீங்கள் பார்க்குறனாலும் பார்க்கலாம். இல்லைன்னு சொன்னால் இதை பார்த்துட்டு கூட நீங்கள் என்னோட ஃபேஸ்புக் மூலம் தொடர்பு கொள்ளலாம். முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அதாவது இந்த பிரான்ஸில் இருக்கிற உறவுகளுக்கு என்னென்னு சொன்னால், இந்த நீங்கள் இப்போ லைசன்ஸ் எடுக்க விரும்பினா அந்த மூன்று மாத கோர்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லை, அது படிக்கல நீங்கள் சம்பளம் எவ்வளோ எடுத்தீங்களோ அந்த சம்பளம் உங்களுக்கு அப்படியே தருவார்கள். உதாரணத்துக்கு வந்து நீங்கள் சோமாசில் நின்றா, அதாவது வந்து போலோம்புலோ சோமாசில் நின்றீங்கன்னு சொன்னால் சோமாசில் உங்களுக்கு சம்பளம் வந்து கொஞ்சம் குறைவாக வரும். ஆனால் நீ அதே வந்து இந்த மூணு மாதம் நீங்கள் படிக்கல வந்து அந்த சோமாஸ் காசோட வந்து ஒரு இருபது வீதமும் முப்பது வீதம் கூட இன்னும் போடுவார்கள். கிட்டத்தட்ட உங்களோட பழைய சம்பளத்தை விட கொஞ்சம் கூட வரும். அதில் வந்து சம்பளம் கிடைக்காண்டு கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் முயற்சி செய்யுங்கோ, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். வேறு என்ன, இளைஞர்களும் தான் இளைஞர்களும் தான் பெரியவர்களும் தான், யாராக இருந்தாலும் முயற்சி செய்யுங்கோ, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். என்னோட வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. என்ன சொல்ல, நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தாரீங்கள். அதால் தான் என்னாலையும் ஏதோ நான் வேலை செய்ய வேலை வேலை இல்லா வேலை வந்து குறைஞ்ச நேரங்களில் வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுறது. முக்கியமாக வேலை, இது யூடியூப் பண்ணுறது வந்து அது எனக்கு ஒரு விருப்பம். அதால் வந்து அதையும் வந்து சும்மா சைட்டில் செய்து கொண்டு வாரன். மற்றது உங்களோட ஆதரவு நிறைய கிடைக்குது. நான் தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த பஸ் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது இப்போ இங்கே குறிப்பாக வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிற நமது உறவுகள் யாராவது வந்து இந்த பஸ் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு ஏதாவது ஹெல்ப்புகள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் வந்து என்ன ஃபேஸ்புக்கில் வந்து ரத்னம் கிச்சனில் வந்து அதில் ஃபேஸ்புக்கில் அடித்து பார்த்தீங்கன்னா ரத்னம் கிச்சன் இருக்கும். அதுக்குள்ள நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னு சொன்னால் நான் உங்களோட தொடர்பு கொண்டு அதுக்கு என்ன செய்யலாம், என்ன வழிமுறை, எப்படி லைசன்ஸ் எடுக்கிறது, அதுக்கான உதவிகளை செய்கிறேன். வேறு என்ன, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.